வீட்டில் சுபகாரியம் கல்யாணமாகவோ காதுகுத்து விழாவாகவோ சீமந்தமாகவோ இப்படி ஏதாவது மங்களகாரியம் நடக்கும் பொழுது அந்த விழாவிற்கு தகுந்த மாதிரி ஷாப்பிங் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்களில் முதலில் என்ன வாங்கினால் அந்த மங்களகாரியம் சிறப்பாக இருக்கும் என பார்க்கலாம். கல்யாணம் என்றால் நகை வாங்க வேண்டும் என நினைக்கலாம். ஏற்கனவே தங்க நகைகள் வாங்கியிருப்பீர்கள். ஆனால் கல்யாணம் உறுதியானபின் கல்யாணத்திற்கு என வாங்க வேண்டியதை வாங்கும் முன் முதலில் மஞ்சளும் குங்குமம் வாங்கியபின் கல்யாணத்திற்கு வாங்க வேண்டியவைகளை வாங்கிக் கொள்ளலாம். இதேபோல் எந்த விழாவாக இருந்தாலும் அதற்கு தகுந்த மாதிரி என்ன வாங்க வேண்டுமோ அந்த பொருட்கள் வாங்கும் முன் மஞ்சள் குங்குமம் வாங்கியபின் உங்களுடைய தேவை எதுவோ அவற்றை வாங்கிக் கொள்ளலாம். வாங்கி வந்த மஞ்சள் குங்குமம் இரண்டையும் உங்கள் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். அந்த மஞ்சள் குங்குமத்தை தெய்வ படங்களுக்கு திலகமாக இட்டுக்கொள்ள வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி செய்யும் பொழுது நடத்த இருக்கும் மங்களகாரியம் தடங்கள் இல்லாமல் நடக்கவும் அந்த மங்களகாரியம் மேலும் சிறப்பாக அமையும். Thank you for வாட்சிங்.